கேள்வி: கடவுள் எப்போது ஆரம்பமானார்? பதில்: முதலாவது, கடவுளுக்கு ஆரம்பமோ முடிவோ இல்லை, அவர் என்றென்றும் இருப்பவர். யாத்திராகமம் மூன்று மணி பதினான்கு நிமிடம் கடவுள் மோசேயை நோக்கி, நான் இருப்பவன்தான் என்றார். மேலும் அவர் கூறினார், நீ இஸ்ரவேல் மக்களிடம் கூற வேண்டியது, நான் இருப்பவன் என்னை உங்கள் அருகே அனுப்பியுள்ளார். இரண்டாவது, கடவுள் கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் இருப்பவர். வெளிப்படுத்தல் ஒன்று எட்டு கர்த்தர் கடவுள் கூறுகிறார், நான் அல்பா, நான் ஓமேகா, நான் இருப்பவன், நான் இருந்தவன், நான் வரப்போகிறவன், சகல வல்லமை கொண்டவன். வெளிப்படுத்தல் நான்கு எட்டு நான்கு உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஆறு இறக்கைகள் இருந்தன, உடல் முழுவதும் உள்ளும் வெளியும் கண்கள் இருந்தன. அவர்கள் பகல் இரவு தாழ்வு இன்றி கூறினார்கள், பரிசுத்தர், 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 கர்த்தர் கடவுள், சகல வல்லமை கொண்டவர், அவர் இருந்தார், அவர் இருக்கிறார், அவர் வரப்போகிறார். மூன்றாவது, கடவுள் ஒருபோதும் மாறுபடார். எபிரேயர் ஒரு மணி பன்னிரண்டு நிமிடம் நீ அவற்றை ஒரு உடையாக மடிக்கிறாய், அவை மாறிவிடும். ஆனால் நீ மாறாதவர், உன்னுடைய ஆண்டுகள் முடிவற்றவை. எபிரேயர் பதிமூன்று எட்டு இயேசு கிறிஸ்து நேற்று, இன்று, என்றும் ஒரே போல இருக்கிறார். நான்காவது, கடவுள் அழியாதவர் மற்றும் ஒரே நித்திய ஜீவன் உடையவர். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினாறு மைனஸ் பதினேழு அவரே ஒரே அழியாதவர், அடைய முடியாத வெளிச்சத்தில் வாழ்பவர், எவரும் அவரை பார்த்ததுமில்லை, பார்க்கவும் முடியாது. அவருக்கே மகிமையும் நித்திய அதிகாரமும் உண்டாவதாக. ஆமென். இந்த உலகத்தில் செல்வம் கொண்டவர்கள் தங்களை உயர்த்திக் கொள்ளாமல், நிலையற்ற செல்வத்தை நம்பாமல், நமக்காக எல்லாவற்றையும் மிகுதியாக அளிக்கிற உயிரோடுள்ள கடவுளை நம்ப வேண்டும். ஐந்தாவது, கடவுள் நித்திய பிதா என்றும் அழைக்கப்படுகிறார். எசாயா ஒன்பது ஆறு ஒரு குழந்தை நமக்காக பிறந்தது, ஒரு மகன் நமக்கு கொடுக்கப்பட்டார், அவருடைய தோள்களில் ஆட்சியிருக்கும், அவருக்கு அற்புத ஆலோசகர், சகல வல்லமையுள்ள கடவுள், நித்திய பிதா, சமாதானத்தின் அரசர் என்று பெயரிடப்படும். ஆறாவது, கடவுள் உயிருள்ள கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார். உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தேழு நித்திய கடவுள் உன் அடைக்கலம், அவருடைய நித்திய தோள்கள் உன்னை தாங்கும். அவர் உன் எதிரிகளை உன்னிடமிருந்து துரத்தி விடுகிறார் மற்றும் கூறுகிறார், அவர்களை அழித்து விடுங்கள். எபிரேயர் பத்து மணி முப்பத்தொரு நிமிடம் உயிருள்ள கடவுளின் கையில் விழுவது மிக பயமுள்ளது. ஏழாவது, கடவுள் ஆதி முதல் நித்தியத்துக்கு கடவுள். சங்கீதம் தொன்னூறு இரண்டு மலைகள் தோன்றுவதற்கு முன்பே, பூமியும் உலகமும் உருவாக்கப்படுவதற்கு முன்பே, ஆதி முதல் நித்தியத்திற்கும் நீ கடவுள்.